சோடியம் அதிகமாக இருக்கிற உணவுகள், அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் யார் அதை பெரும்பாலும் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். சோடியம் அதிகமாக இருக்கிற உணவுகள் எது? சோடியம்ங்கிறது சமையல் உப்புல முக்கியமாக இருக்கிற ஒரு சத்து. ஆனா வெறும் உப்புல மட்டும் இல்லாம சீக்கிரமா கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட உணவுகள்லையும் இது நிறைய சேர்க்கப்படுது. பாக்கெட் உணவுகள், ரெடிமேட் சூப் மிக்ஸ், உப்பு அதிகமாக சேர்த்த சிப்ஸ், பிஸ்கெட், நொறுக்கு தீனிகள், ரெடிமேட் நூடுல்ஸ் மற்றும் இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட், பதப்படுத்தப்பட்ட அசைவ உணவுகள், உப்பிட்ட கருவாடு, உப்பு கண்டம், பேக்கன், சாசேஜ் போன்ற பதப்படுத்தப்பட்ட இறைச்சி உணவுகள், ஊறுகாய் மற்றும் சட்னிகள், சோயா சாஸ், கெட்சப், மசாலா சாஸ்கள், சில்லி சிக்கன், ஃப்ரைட் ரைஸ் போன்ற சீன உணவுகள், பீஸா, பர்கர் போன்ற துரித உணவுகள், சாம்பார், ரசம் போன்ற குழம்பு வகைகள் உப்பு அதிகம் சேர்க்கப்படுது. சீஸ் வகைகளையும் சோடியம் அதிகமாக இருக்கும். சோடியம் அதிகம் சாப்பிட்டா என்ன பிரச்சனை வரும்? நமக்கு உடம்போட நீர் சத்தை கண்ட்ரோலாக வைக்க சோடியம் தேவைதான். ஆனால் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும் போது இந்த சிக்கல்கள் வரும். ஒன்று, உயர் ரத்த அழுத்தம். இதுதான் சோடியம் அதிகமாக சாப்பிட்டா வர்ற முதல் மற்றும் முக்கியமான பிரச்சனை. சோடியம் அதிகமாச்சுன்னா உடம்புல நீர் சத்து அதிகமாகி ரத்த நாளங்கள்ல அழுத்தம் கூடி ரத்த அழுத்தம் எகிரிடும். இரண்டாவது, இதய நோய். உயர் ரத்த அழுத்தம் தொடர்ந்து இருந்தா அது இதயத்திற்கு அதிக சுமையை கொடுத்து இதய நோய் மற்றும் பக்கவாதம் வர முக்கிய காரணமா இருக்கும். மூன்று, சிறுநீரக பாதிப்பு. இரத்த அழுத்தத்தால சிறுநீரகங்கள் அதிகமா வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதனால நாளடைவுல சிறுநீரகங்கள் பாதிப்புள்ளாகலாம். நான்கு, உடல் வீக்கம். உடம்புல அதிகப்படியான நீர் தங்கி கை, கால், முகம் எல்லாம் வீங்க ஆரம்பிக்கும். யார் சோடியம் அதிகமா சாப்பிடக்கூடாது? ஒன்று, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க. இவங்க கண்டிப்பா சோடியம் அளவை ஒரு நாளைக்கு 1500 மில்லிகிராம் இல்லைன்னா டாக்டர் சொன்ன அளவை சாப்பிடணும். இரண்டாவது, இதய நோய் இருக்கிறவங்க. ஏற்கனவே மாரடைப்பு வந்தவங்க அல்லது இதயத்துல பிரச்சனை இருக்கிறவங்க சோடியத்தை குறைச்சி சாப்பிடணும். மூன்றாவது, சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க. சிறுநீரகம் சரியா வேலை செய்யாதவங்களால அதிகம் சோடியத்தை வெளியேற்ற முடியாது. அதனால உடம்புல சோடியம் தங்கி ரத்த அழுத்தம் கூடிடும். இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நான்காவதா, நீரிழிவு நோய் உள்ளவங்க. இவங்க ரத்த அழுத்தத்தை பற்றி கவனமா இருக்கணும். அதனால இவங்களும் சோடியத்தை குறைக்கணும்.